ஆண்டவர் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் தேவ பிள்ளைகளே, இந்த gods eye tv தொலைக்காட்சி நேயர்களே, அன்பு குடும்பத்தார்களே, என்னாலும் கூட சில நிமிஷங்கள் கர்த்தருடைய பாடலை பாடி ஆண்டவர் துதிக்க போகிறோம். ஒரு பாடல் மிக அழகாக சொல்கிறது, என் தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லை என்று சொல்லி. கடந்த நாட்கள் இந்த பாடலை கேட்கும் பொழுது ஒரு வார்த்தை ஞாபகம் வந்தது. என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு நீர் உனக்கு நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன்னு சொல்ல வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஆமென். ஆமான் உயர்ந்திருக்க ஆசைப்பட்டான். மொர்தெகாயை கர்த்தர் உயர்த்தார். மொர்தெகாயை எப்படியாக தூக்கிலிட்டு அவனை தூக்கி போட வேண்டும் தொழு மரத்தில் நினைத்ததான அந்த ஆமானை தூக்கி போட்டு கொலை செய்தார்கள். மொர்தெகாயை கொலை செய்ய வேண்டும் நினைத்ததான அந்த மொர்தெகாயை கர்த்தர் உயர்த்தி தலையை உயர்த்தினார். யோசேப்பின் தலையை கர்த்தர் எகிப்தில் உயர்த்தி வைத்தார். என்னால் என் தலையை கர்த்தர் உயர்த்துவாரா? என் வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவாரா? என் கஷ்டங்களை கர்த்தர் மாற்றுவாரா நினைக்கிறீர்களா? ஆண்டவர் கண்டிப்பாய் செய்வார். ஹல்லேலூயா. என் தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லை. என் நிலைமையை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லை. என் தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லை. என் நிலையை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லை. ஏல் பிராசி மேல் பிராசி தடைகள் உடைப்பவரே. ஏல் பிராசி மேல் பிராசி இரட்டிப்பை தருபவரே. முந்தின காரியம் இனி இல்லை, பழையதெல்லாம் கர்த்தர் ஒழிய செய்வாராம். இந்த வார்த்தையை நம்ம சொல்லுவோமா? என் வாழ்க்கையில் நடந்தவைகள் இனி எனக்கு இல்லை கர்த்தாவே, முந்தினவைகள் ஒழிந்து போனது சொல்லலாமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முந்தின காரியம் இனி இல்லையே, பழையதெல்லாம் ஒழிந்திடுதே. முந்தின காரியம் இனி இல்லையே, பழைய காரியம் ஒழிந்திடுதே. கர்த்தரோ இறங்கி செயல்படுவீர், கர்த்தரோ இறங்கி செயல்படுவீர். புதிய நன்மைகள் எனக்களிப்பீர், புதிய நன்மைகள் எனக்களிப்பி. ஏல் பிராசீம், ஏல் பிராசீம், தடைகள் உடைப்பவரே. ஏல் பிராசீம், ஏல் பிராசீம், அருபவரே. என் நிலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லை. என் நிலைமையை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமில்லையே. ஹல்லேலூயா, ஆமென். தலையை உயர்த்துகிற தேவன் முன்பாக நம்முடைய சிறுமையை எல்லாம் கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீ, என் எளிமையில் கை தூக்க வந்தவர் நீ. என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீ, என் எளிமையில் கை தூக்க வந்தவர் நீ. துரத்தப்பட்ட என்னை மீண்டுமாய் சேர்த்து கொள்வீ, ஒதுக்கப்பட்ட என்னை பெரிய ஜாதியாய் மாற்றுவீ. பீரகாய் ரோயி என்னை காண்கின்ற தேவன் நீ. சொல்லுவோமா? பீலகாய் ரோயி என் தேவன் நீ. நோசையாய் பீலகாய் ரோயி என்னை காண்கின்ற தேவன் நீ. ஆமென். பீலகாய் ரோயி ஜீவ நீரூற்று நீ. வனாந்திரம் என் வாழ்வானதோ. ஆமென். பாதைகள் எங்கும் இருளானதோ, எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே. வனாந்திரம் என் வாழ்வானதோ, பாதைகள் எங்கும் இருளானதோ. வனாந்திரம் என் வாழ்வானதோ, பாதைகள் எங்கும் இருளானதோ. எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே, இந்த அழுகுரல் கேட்டு எந்த நீரூற்றாய் வந்தவரே. பீலகாய் ரோயி என்னை காண்கின்ற தேவன் நீ. பீலகாய் ரோயி எந்த ஜீவ நீரூற்று நீ. பீலகாய் ரோயி என்னை காண்கின்ற தேவன் நீ. ஆ லகாய் ரோயி எந்த ஜீவனி மட்டுமே. என் பெலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும் எனக்கில்லையே. அவர் நான் துணை நிற்பதால் நான் ஜெயம் பெற்று எழும்பிடுவேன். என் பெலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும் எனக்கில்லையே. என் வலப்பக்கத்தில் அவர் துணை நிற்பதால் என் முத்து எழும்பிடுவேன். எல் ஷடாய் என் தெய்வமே, எல் ரோயி என் தகப்பனே, யெகோவா என் ராஜரே. எல் ஷடாய் என் தெய்வமே, எல் ரோயி என் தகப்பனே, யெகோவா என் ராஜரே. யெகோவா நிசியாய் சத்துருவை துரத்தி வெற்றி தந்தவர். பாடலாமா நம்பிக்கையோடு? யெகோவா நிசியாய் எழுந்தருளி சத்துருவை துரத்தி வெற்றி தந்தீரே. யெகோவா நிசியாய் எழுந்தருளி சத்துருவை துரத்தி வெற்றி தந்தீரே. என் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் கொண்டாட்டம் உண்டாக்கினீ. என் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் கொண்டாட்டம் உண்டாக்கினீ. யெகோவா என் தெய்வமே, சதா என் தகப்பனே, யெகோவா என் ராஜரே. யெகோவா என் தெய்வமே, எல்ரோயி என் தகப்பனே, யெகோவா என் ராஜரே. என் பலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும் எனக்கில்லை. என் வலப்பக்கத்தில் அவர் துணை நிற்பதால் நான் ஜெயம் பெற்று எழும்பிடுவேன். சொல்லுவோமா? என் பலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும் எனக்கில்லை. என் வலப்பக்க அவர் துணை நிற்பதால் நான் பதில் பெற்று எழும்பிடுவேன். ஹalleluya. கர்த்தரே வெற்றி சிறந்தவராய் இருக்கிறார். ஆமென். குதிரை இத்தனை நாளுக்காக ஆயத்தம் பண்ணப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும். என் ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். தலையை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார். பெலனாய் இருக்கிறவராய் கர்த்தர் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை விட்டுவிட்டு எங்கேயோ சென்று எதையோ யோசித்துக் கொண்டிருப்போமா? கண்ணீரையும் கவலைகளையும் வார்த்தைகளையும் பிறரிடத்துல போய் கொட்டுவோமா? இல்லை பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய கவலைகள், கண்ணீர், பாடுகள், வேதனைகள், ஏன் நம்முடைய எல்லா பேச வேண்டும் நினைக்கிறதான நினைவுகளை கூட நம்ம கர்த்தரிடத்துல போய் சொல்லுவோமா? கர்த்தர் மிக நல்லவராய் இருக்கிறார். அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். உனக்கு செய்யாமல் விட்டு விடுவாரோ? ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு தேவன் இறங்கி வருவீராக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் இறங்கி வருவீராக. கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறதான பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தயவு செய்வீராக. உன் சிறுமையை கண்ணோக்கி பார்ப்பீராக. தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. இப்போ ஆஃப் பண்ணுமா, ஆஃப் பண்ணுமா.